தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உள்நாட்டு வேலைக்காரர்களுக்கான சம்பள பரிமாற்ற சேவையின் 4வது கட்டத்தை மனிதவள அமைச்சகம் தொடங்கியது. மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டுத்துறை உள்நாட்டு வேலைக்காரர்களுக்கான சம்பளங்களை மின்னணு முறையில் பரிமாறும் சேவையை அதிகாரப்பூர்வ தளங்களின் மூலம் அக்டோபர் 1 முதல் தொடங்குவதாக அறிவித்துள்ளது. இந்த சேவை உள்நாட்டு வேலைக்காரர்களின் சம்பள உரிமைகளை பாதுகாக்கவும் வேலை வழங்குனர் ஊழியர் உறவில் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கவும் எடுத்த முக்கியமான படியாக கருதப்படுகிறது. இக்கட்டம் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட உள்நாட்டு வேலைக்காரர்களை வேலைக்கு அமர்த்தியுள்ள நியமனர்களை குறிக்கிறது. இதற்கு முன் 2025 ஜனவரி மற்றும் ஜூலையில் இதன் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்டங்களை உள்ளடக்கியது. இதன் முழுமையான சேவை 2026 ஜனவரி 1ஆம் தேதிக்குள் அனைத்து வேலைக்காரர்களுக்கும் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முசனத் தளத்தின் மூலம் மின்னணு சம்பள பரிமாற்றம், டிஜிட்டல் வேலட், பங்கேற்கும் வங்கிகள் போன்ற அதிகாரப்பூர்வ சேனல்களை பயன்படுத்தி நம்பகமான சம்பள செலுத்துதலை உறுதிப்படுத்துகிறது. இந்த சேவையின் முக்கிய நன்மைகளில் வேலைக்காரர்களுக்கான சம்பளங்களை முறையாக பதிவு செய்து வைத்திருத்தல், ஒப்பந்த முடிவு அல்லது வேலைக்காரர் சொந்த நாட்டுக்கு திரும்பும் போது ஒழுங்கு நடைமுறைகளை எளிதாக்குதல், மேலும் சம்பளத்தை அவர்கள் குடும்பத்தாருக்கு அதிகாரப்பூர்வ பாதுகாப்பான வழிகளில் அனுப்புவதற்கான வாய்ப்பு ஆகியவை அடங்கும்.